ஞானவேல் சாரோட இயக்கத்தில், லைக்காவோட தயாரிப்பில், ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படத்தில். ஸோ என் கதாபாத்திரமும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களை மாதிரி நானும் இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி.
Ma'am, மனசிலாயோ பாடல் இவ்வளவு ஹிட் ஆகும்னு எதிர்பார்த்தீங்களா?
Thank you. <laughs> ரொம்ப சந்தோஷமாக தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அது இந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் ரசித்து ரொம்ப ஓவர்வெல்மிங்கான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. இவ்வளவு எதிர்பார்த்தேனான்னு சொன்னால் எனக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து பெரிய நடிகர்களுடைய தமிழ் படங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு, அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
அது எனக்கு கிடைக்கிற பெரிய மலையாளத்தில் பாக்கியம்னு சொல்லுவோம். அது தமிழில் எப்படி லக்கு லக்கு தான் என்ன சொல்லுவோம், பாக்கியம் தான் அது. அந்த பாக்கியம் எனக்கு இது வரைக்கும் அஹ், கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் அப்படி தான் நல்ல படங்கள்ல நல்ல இயக்குனர்கள் கூட, நல்ல நடிகர்கள் கூட, நல்ல தயாரிப்பாளர்கள் கூட எல்லாம் அஹ், நல்ல படங்கள் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை.
லாஸ்ட் கொஸ்டின் மேம், நீங்க வந்து சும்மா ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க மாட்டீங்க, உங்களுக்கான கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இருந்தா தான் நடிப்பீங்க. இது ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட், உங்களுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு?
இதுல எல்லா கதாபாத்திரங்களும் ஒரே மாதிரி அவங்கள அவங்களோட ட்ராக்ல எல்லாருக்கும் அவரவரோட இம்பார்ட்டன்ஸும் ப்ராமினன்ஸும் கொடுத்துருக்காரு. அண்ட் ஞானவேல் சார் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் தான். சும்மா அப்படியே யாரையாவது சும்மா அஹ், நீங்க அவ- அவங்களோட படம் பார்த்துருக்கீங்க ஏற்கனவே. ஸோ அந்த அஹ், இயக்குனர் மேல எனக்கு கம்ப்ளீட்டாக நம்பிக்கை இருக்கு. ஸோ என் கதாபாத்திரமும் இந்த படத்துல வர மற்ற கதாபாத்திரங்கள் மாதிரி it has due importance in the film. I am sure you going to see it for yourself.
Rajini sir பத்தி.
Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அபிராமி. வேட்டையானோட audio launch, it is a mega event. Rajini சாரோட ஒரு another super duper hit movie ஆக போகுது. அதில் ஒரு பெரிய ஒரு அம்சம் வந்து அதோட மியூசிக் அண்ட் அதோட சூப்பர் ஸ்டார் வந்து அனிருத். ஸோ இன்னைக்கு அந்த ஒரு விழா தான் ஆடியோ லான்ச். ஆல்ரெடி ஒரு பாட்டு வந்து வெளியில வந்து வைரலாக ஓடிட்டு இருக்கு. யார் ரீல் போட்டாலும் மனசுலாயோ தான் சொல்றாங்க. ஸோ அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. Background score is come out amazing. இன்னைக்கு இந்த விழால நானும் இங்க வந்திருக்கேன். I am so thrilled. இது ஒரு பெரிய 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 மூவியா இருக்க போகுது. அதுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிளா இருக்க போறீங்க. All of you definitely October tenth தியேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Ma'am Ma'am நீங்க கமல் சார் கூட நடிச்சிருக்கீங்க, ரஜினி சார் கூட நடிச்சிருக்கீங்க, வாட்ஸ் the difference?
Thank you. ஆமா, உங்களுக்கு தெரியாததா டிஃபரன்ஸ்? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தோணுன டிஃபரன்ஸ் என்ன?
இல்ல, ஸ்டைல், நடிப்பு ரெண்டுக்கும் நாங்க வந்து இது பண்ணிட்டோம். பட் ஆஸ் ஒரு ஆர்டிஸ்டா நீங்க சொல்லுங்க மேம்.
ஆமா, அது சொல்ல முடியாது. They have two different styles. அதை கம்பேர் பண்ண முடியாது. ரஜினி சாரோட ஸ்டைல் அவரோட தனி, அவர் போற வழி தனி வழி. ஆஹ் கமல் சார் ஒரு வகையில போனா அதுவும் தனி வழியா தான் போயிட்டு இருப்பாரு. அவர் பாதையை தெளிச்சுட்டே போயிட்டு இருப்பாரு. So it's very different to even compare.
இந்த படத்துல அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? என்ன
It was amazing. நான் அவரோட இவ்வளோ நேரம் உட்காந்து பேச முடிஞ்சது. இன்ஃபேக்ட் ஷூட்டிங் தவிர ஷார்ட்ஸுக்கு நடுவில் அவர் கூட உட்காந்து பேசினது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப செரிஷ்டான மெமரிஸாக இருக்குது. கொஸ்டின்ஸ் கேட்டு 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 அவர் தொல்லை பண்ணிட்டு இருந்தேன், because I really wanted to know அவரோட மூளை எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு, because he's such a phenomenal human being. So அவர் கூட பிட்வீன் ஷாட்ஸ் செலவழிச்சது தான் எனக்கு பொக்கிஷமாக நான் வந்து சேவ் பண்ண மெமரிஸ். நிறைய இருக்கு, நான் ஷோவில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you இங்கே எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஆப்வியஸ்லி வேட்டையன் ஆடியோ லான்ச்ல இருக்கும். ஒரு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் எனக்கும் எங்களோட மியூசிக் டீமுக்கும். ஏன்னா ஆப்வியஸ்லி தலைவர் படம் ப்ளஸ் இந்த ஆடியோ லான்ச், அவரோட ஆடியோ லான்ச்னாலே அது ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தான். Thank you to all the fans and public. இந்த மனசலாயோட பாட்டு அவ்வளோ ஒரு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. So thank you for that. அதுவும் இன்னொரு பாட்டும் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ அதுவும் வந்து well rehearsed and ready. இந்த க்ரௌடோட எனர்ஜியோட ஹோப்ஃபுல்லி ஒரு சூப்பர் ஷோவாக இது வரும்னு நினைக்கிறேன். So thank you to all of you. October tenth Vettaiyan பாருங்க. Thanks to all of you for coming and have a great evening. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை கேமரா ஒரே இடத்துல பார்க்குறேன். நான் நடிச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் this is this is very big. இது வந்து நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம். தலைவர் கூட நடிப்பேன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am truly truly blessed. இங்கே வந்த உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much. Thanks.
Ma'am, இவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்டோட நடிச்சிருக்கீங்க, என்ன லேர்ன் பண்ணீங்க?
Every day is learning தானே. ஒவ்வொரு ஆள்கிட்ட இருந்து சி நான் ஆக்சுவலி அதை வந்து உள்ளே பேசணும்னு நினைக்கிறேன். I just want save it up for later.
Okay. Experience, ma'am.
Ah, brilliant. Um, I still don't believe this is real to have been a part of a team like this. It's a once in a lifetime thing. Uh, I've been waiting for this opportunity since I did my first film, Irudhi Suttru. I wanted to do something that is so big and so great, and I'm so glad that I'm a part of this project. Thank you, guys.
Please elaborate your role, ma'am, please.
I can't speak much about the role, but from whatever you guys have seen in the glimpse, that's all I can say. Watch tenth, October tenth la ungalukku theriyum.
What you learn?
Ah, I feel like mostly I learned stillness from him. I feel like this generation, my generation, we are all so caught up in our mobile phones, on Instagram, caught up in social media and all that competition and insecurities. Rajini sir is just still. He would finish his shot, he would come back out and just sit in the open. He wouldn't read or talk to too, too many people. He would just be in his own company. And I think that's my biggest takeaway from him, to enjoy my own company and to be whole within myself. I mean, not the silence, but I would say the spiritual side, the stillness, the calm, the aura, all of that. Thank you guys. Bye-bye. Thank you.
சொல்ற மாதிரியான படமா இருக்குன்னு சொல்றாங்க. சோ இதுல வந்து நம்ம ரஜினி சாருடைய ஸ்டைல், அந்த மேனரிசம்லாம் இருக்குமா, எதிர்பார்க்கலாமா?
அஹ் கண்டிப்பா ஞானவேல் சார் அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம என்ன ஒரு விஷயம் அழகா எப்படி சொல்லணுமோ அதை அழகா சொல்லியிருப்பாங்க. அண்ட் கண்டிப்பா அது ரஜினி சார் ஸ்டைல்ல வருது அப்படின்னா இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப அழகா ஆடியன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ற ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. அஹ் கண்டிப்பா இந்த காம்போ வந்து பயங்கரமா நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு. அஹ் வேட்டையின் படத்தில், சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்தில் நான் வந்து மூணாவது முறையாக பாட்டு எழுதுகிறேன். காலா, அப்புறம் அண்ணாத்த, அதன் பிறகு இப்போது வேட்டையனில் ஒரு சூப்பரான ஒரு ஹண்டர் வன்டாருங்கிற ஒரு பாட்டு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவோம்னு போகிறோம். ஸோ ராக் ஸ்டார் அனிருத் அவர்களோட தொடர்ந்து நிறைய பாடல்கள் ஒர்க் பண்ணாலும் ஒவ்வொரு பாட்டும் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக செம்ம ஜாலியாக சூப்பராக ஒரு பாட்டு பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் வேட்டையின் படக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
Hari bro, இந்த தொடர்ந்து உங்களுக்கான வாய்ப்புகள் நல்லா வந்துட்டு இருக்கு. எப்பவுமே வாய்ப்புகளை எதிர்நோக்கிற ஆள் தான் நீங்க. அதுக்கு அது மூலமா மாற்றத்தை கொண்டு வரணும்னு எதிர்நோக்கிற ஆள் நீங்க. இந்த மாதிரியான பெரிய ஸ்டார்களுக்கு உங்க உங்களுடைய வாய்ப்புகள் எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது ம், இந்த- இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது அனுபவங்கள் வழியாக கற்றுக்கிறதான்னு நினைக்கிறேன். இப்போது முக்கியமான அஹ், படங்கள்ல எழுதுறது, பெரிய ஸ்டார்ஸினுடைய படங்கள் எழுதுறதெல்லாம் வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்லணும். உங்களுடைய வரிகள் ஒவ்வொன்றும் கவனிக்கப்படும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கவனிக்கப்படும். I think இந்த ஜேர்னி வந்து எனக்கு அந்த பக்குவத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தொடர்ச்சியாக முக்கியமான படங்களுக்கு எழுதக்கூடிய வாய்ப்புகளை நான் அந்த வாய்ப்புக்காக என்ன நான் தயார்படுத்திக்கிறேன்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ஸ்வாகான ஒரு சாங், ஒரு மாஸ் சாங் பண்ணணுன்ற மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டது. அதை அதை எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு நான் இந்த பாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். ஜ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாட்டும். யா எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட்டு தான் ஏறுதே, தக்கம்மா தள்ளி நில்லுமா நரம்புல கூசு பம்ஸ் எல்லாம் கூடுதே, இவ ஸ்டைலில தான் ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே.
அதுக்கு இந்த வயலின் ஆர்கெஸ்ட்ரா பிட்டு மாதிரி இருக்கு. திடீர்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு வயலின் எடுத்து வாசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் டக்குன்னு ஃபோட்டோ எடுத்தேன். Sir please sir, yes question sir. எனக்கு ரெண்டாவது தடவை திருப்பி இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு அவருக்கு தோணி இருக்கு. ஸோ நான் I'm very thankful sir. வேறு எதுவுமே வேறு வார்த்தையே இல்லை இதுக்கு சார். அதான் அந்த ஹுக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சிருப்பாங்களா சார். ஸோ நான் அந்த பெஞ்ச் மார்க்கில் பார்க்கும்போது மக்கள் வந்து இந்த பாட்டு ஜானர் வேற ஜானரில் இருக்குல்ல, அது எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியாமல் இருந்துச்சு சார். சூப்பராக வந்த அன்றைக்கே சூப்பராக ரிசீவ் ரிசீவ் பண்ணிட்டாங்க சார் ஒரு மாதிரி.
Films are so big and so synonymous. Just to be part of a film like this, I think I'm very, very lucky. And uh, the director, Gnanavel, I'm very happy that he chose me for this film. He's an amazing filmmaker, very true, very honest. And uh, a big thank you to all of them. And I hope you guys like what I've done. So October tenth வரப்போகுது release, and I hope you'll enjoy what I did. Thank you.
Sir, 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 South, South films are speak more uh, time. So what is uh, about your opinion, sir?
என்ன சார் அது? திருப்பி சொல்லுங்க. இதுக்கு தமிழ்ல கேட்கலாம் சார், நான் புரியுது எனக்கு, ஆனா குவிக்கா பதில் சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
Sir, தென்னிந்திய படங்கள் வந்து இப்போ அடுத்த அங்கீகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பாகுபலி. அதுக்கு வந்த படங்கள் எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஸோ இப்போ சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த படம் எப்படி?
I think one Thank you. நீங்கள் சொன்னீங்க அது Baahubali kind of started a way where அது நீங்கள் அந்த படம் எங்கே எடுத்தலாம் எடுத்தா there's a whole country that's there to watch யூன்னு. And I think today boundaries are breaking very very quickly. It doesn't matter, நீங்கள் மதுரையில் ஒரு கதை சொன்னால் கூட அது வேர்ல்ட் ஃபுல்லாக கேட்கும். So I think it's a really lucky time to be a film maker, lucky time to be actors, and I wish all the new film makers all the best.
Rajini sir கிட்ட என்ன கத்துக்கிட்டீங்க?
அது ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் சொல்லலாமா? அது அது மேடையில் சொல்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏற்கனவே மறந்துருச்சு எல்லாமே. அதனால அஹ், உள்ள ஈவெண்ட்டுக்கான எல்லாரும் சரியா இருக்காங்கிறது தான் மைண்டில் போகுது.
சார், ஒரே ஒரே சார் ஒரே ஒரு கொஸ்டின். எப்போதுமே சரி, பத்திரிகை துறையில இருக்கும்போதும் சரி, படங்களுக்கு வரும்போதும் சரி, சாமானிய மக்களை பத்தி பேசணும், அவங்களுக்குரிய பிரச்சனைகள் தான் நீங்க எடுத்திருக்கீங்க. கடந்த படத்துல ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்தீங்க. இந்த இந்த வாய்ப்பு உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ இதை எதை பத்தி என்ன மாதிரி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
டீசர் பாருங்க, உங்களுக்கு புரியும். பத்திரிகையில இருந்து வந்தாலும் நம்ம கேள்வி கேட்டு தான் பழக்கம், பதில் சொல்லி பழக்கம் இல்லை. அதனால அஹ், உங்க எல்லாருக்கும் நன்றி. அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன். உங்க வாழ்த்துக்களோட நான் அடு அஹ், உள்ள போறேன். அதுதான். ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல் முறை இத்தனை மீடியா முன்னாடி, இத்தனை கேமரா முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். இது ஏதோ வந்து நம்ம ஆஸ்கர் ஜெயிச்சுட்டு வந்தா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னு என்னுடைய கற்பனையில இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் முதல் முறையா நான் வந்து ரஜினி சார் கூட நடிச்சிருக்கேன். ஆஹ் அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இதுல வந்து இன்னொரு சந்தோஷமான இது என்னன்னா அமிதாப்ஜியும் இருந்திருக்காங்க இந்த படத்துல அப்படின்றது. ஆம், அதுவுமே இல்லாம அவர் ஞானவேல் அவர்களுடைய ஆஹ், இந்த படத்துல ஒரு பகுதியா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. Because அவர் மாதிரியான ஒரு டைரக்டர், நம்ம இந்தியாவே கர்வப்படக்கூடிய அளவுக்கான ஒரு டைரக்டர், இன்னும் அவருடைய படங்கள் உலகமே பேசக்கூடிய விதத்துல அமையும் அப்படின்றது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இயக்குனருடைய படத்துல நான் வந்து ஒரு பார்ட்டா இருக்கேன். It's it's a very small character. நீங்க வந்து அப்படி கண்ணிமைக்கிறதுக்குள்ள போற மாதிரி கேரக்டர் தான். But still I really loved it. ரொம்ப ஒரு uh, சந்தோஷமா ரொம்ப பெருமையா பண்ணியிருக்கிற படம் இது எனக்கு. நன்றி.
தொடர்ந்து இந்த மாதிரியான சமூகம் சார்ந்து யோசிக்கவங்க, பா ரஞ்சிதா இருக்கட்டும், காலா, கபாலி, இப்போ இவருக்கு இந்த மாதிரியான இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து செல்றாங்க இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப நல்ல விஷயம் தானேங்க. இப்போ வந்து ஆம், அவரு வந்து பெரிய ஸ்டார். அவரு அவருடைய படம் என்ன சொல்ல வருது அப்படின்றது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ஆஹ், இதுவா இருக்கு இல்லையா? அந்த ஒரு கருவியா அவர் வந்து தன்னைத்தானே ஒப்பு கொடுக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். அதுதான் வந்து ஆஹ், இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நல்ல பாசிட்டிவ் விஷயம். அந்த மாதிரியான டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா, that's really nice.
இது இது மாதிரி மற்ற நடிகர்கள் நீங்க உங்க உங்க சைட்ல இருந்து ஏதாவது சொல்றீங்களா?
இல்ல, தமிழ்ல வந்து நிறைய பேர் எல்லா ஆக்டர்ஸும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. இப்போ தனுஷா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஆஹ், சூர்யா அவர்களா இருக்கட்டும், ஜெய்பீமே அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய கொஞ்சம் நல்ல மார்க்கெட் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து நல்ல படங்கள் பண்ணணும், சமூகத்தை சார்ந்த பிரச்சனைகளை பத்தி சரியாக பேசக்கூடிய இயக்குனர்களுடைய இயக்கத்துல நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நல்ல விஷயம். நன்றி.
Thanks for the opportunity Ani sir, Rajini sir, எல்லாருக்குமே. ஞானவேல் சார் ரொம்ப நன்றி, thanks. எனக்கு ரொம்ப பிடிச்சல என்ன கண்ணா, பாஸ்ட் is past, time ரொம்ப ஃபாஸ்ட்டு, விட்டா சிக்காதுடா, கடவுள் பேரில் கலவரம் நூறு, படைச்சவன் ஒரு ஆளுடா. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. Rajini sir voice, I mean voice அமைக்கிறதுல கேட்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நானும் இங்க எல்லா ரசிகர்களோட சேர்ந்து இங்க வந்து தலைவருடைய நூத்தி எழுபதாவது படத்தின் ஆடியோ லான்ச்சை கொண்டாட தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹால்மார்க், எங்க எல்லாருக்கும் ஒரு blessing as family and also as fans. ஒரு கன்சிஸ்டண்டா டாப்லயே இருக்கக்கூடிய ஒரே நடிகர், ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது தலைவர் மட்டும்தான். ஸோ உள்ள போய் ஆடியோ லான்ச்சில் இந்த திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டோட தான் நீங்களும் இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸோ let's enjoy தலைவர் திருவிழா. மனசுலாயோ. Thank you.
எல்லாராலையும் அவங்க மாதிரி இருக்க முடியல, அது ஏன் நினைக்கிறீங்க?
Discipline, discipline towards his art form, respect to the producers and directors. அவர் வேலை செய்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவர் கொடுக்குற மரியாதை, ஒரு லைட்மேன்லேருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் அவர் கொடுக்குற மரியாதை, அவருடைய தொழில் மேலே அவர் வச்சிருக்கிற அபார பக்தி, நம்பிக்கை அண்ட் இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க், அது வந்து கன்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க், அவ்வளோதான்.